வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பகுதிக்கும் ரயில் பயணிகள் நலச்சங்கம் அப்படிங்கிறது இருக்கும். அது மாவட்ட வாரியாக இருக்கும், சில நேரங்களில் பகுதி வாரியாக அல்லது ஒரு நகரத்தை மையமாக கொண்டு இருக்கும். அந்த வகையில் போடிநாயக்கனூர் அப்படிங்கிறது ஏலக்காய் மாநகரம் என்று அழைக்கப்படுகிறது. கார்டிமம் சிட்டி ரயில் பயணிகள் நல சங்கம் அப்படிங்கிறது ஒன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது போடிநாயக்கனூரில். இந்த சங்கத்தின் தலைவராக ஜான் ராஜேந்திரன் அவர்கள் இருக்கிறார். அவருடைய தலைமையில் சமீபத்தில் ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றது. அதில் ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, ஆறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமானதாக நம்ம பார்க்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பகல் நேரத்தில் மதுரைக்கு போடியில் இருந்து நிச்சயமாக ரயில் வேண்டும் அப்படின்னா. இப்போது இருக்கக்கூடிய ரயில் அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஈவினிங் தான் மதுரைக்கு போகக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனால் பகல் நேரத்தில் நிறைய பேர் இங்கிருந்து மதுரைக்கு வேலைக்கு போகிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பேருந்தை தான் நாட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. முன்பு ஓடியது போல பகல் நேரத்தில் ஒரு சிறப்பு ரயில் அல்லது தினசரி இயங்கக்கூடிய ரயில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் புருலியா திருநெல்வேலி ரயில்களுக்கான புதிய பெட்டிகள் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போ பழைய பெட்டி அப்படிங்கிறது இருக்கும்ல, அந்த பெட்டிகளை பயன்படுத்தி போடிநாயக்கனூரில் இருந்து தேனி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருத்தாச்சலம், விழுப்புரம் வழியாக சென்னை எழும்பூருக்கு ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும். அது தினசரி இயங்கினாலும் சரி, சிறப்பு ரயிலாக இயங்கினாலும் சரி அப்படிங்கிற கோரிக்கை இருக்கிறது. அதற்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்தில் இருந்து மதுரைக்கு மூன்று பயணிகள் ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. காலையில் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ஒன்று இருக்குது, பதினொன்று நாற்பதுக்கு ஒன்று இருக்குது, அதே மாதிரி ஈவினிங் ஆறே காலுக்கு ஒன்று இருக்கிறது. இந்த ரயில்களை எல்லாம் போடிநாயக்கனூர் வரை நீட்டிக்க வேண்டும். இப்போது போடிநாயக்கனூர் ரயில் நிலையத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான மேப்லேயே கொடுத்துருப்பாங்க, போடிநாயக்கனூர்லேருந்து ராமேஸ்வரத்திற்கான ரயில் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரியான அந்த மேப் அப்படிங்கிறது இருக்கும். அது எப்போது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பும் ஒரு பக்கத்தில் இருக்கிறது. ஆக ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்களை நிச்சயமாக போடிநாயக்கனூர் வரை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறத வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகள், ஆறு கோரிக்கைகள் அடங்கிய அந்த தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ரயில்வே அதிகாரிகளை சந்தித்து இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்துவோம் அப்படின்னு தீர்மானம் நிச்சயமாக இடம்பெற்று இருக்கிறது. அதற்கான முயற்சிகளும் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அவர்களின் கோரிக்கை மட்டுமல்ல, ஏதோ ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் கோரிக்கை மட்டுமல்ல. இந்த கோரிக்கைகள் நிறைவேறினால் நிச்சயமாக போடிநாயக்கனூர் பகுதி மேலும் வலுப்பெறும், வளம் பெறும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நம்முடைய எண்ணம் மட்டுமல்ல, நிறைய சுற்றுலா பயணிகள் வருவதற்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். ஏன்னா போடியை சுற்றி நிறைய இடங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. இன்னைக்கு சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து மூணாருக்கு வருபவர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறது. அதனால் தேனி மற்றும் போடியிலிருந்து மூணாருக்கு பேருந்துகள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் போடி வரைக்கும் ரயில்கள் அதிகமாக இயக்கப்பட்டால் இன்னும் பல்வேறு சுற்றுலா பயணிகள் வருவார்கள்.
இந்த பகுதி சுற்றுலா பூமியாக மாறும், நிறைய முன்னேற்பாடுகள் முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும் அப்படிங்கிறது தான் ஏலக்காய் நகர ரயில் பயணிகள் நல சங்கத்தினருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். இந்த கோரிக்கைகள் அனைத்துமே நியாயமான கோரிக்கைகள். ராமேஸ்வரம் மதுரை ரயில் போடி வரைக்கும் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து நானும் காத்திருக்கிறேன். ஏன்னா நானும் அந்த பகுதியைச் சேர்ந்தவன் தானே. நன்றி.